இருக்கு, நமக்கு இல்லாம இருக்கு. ஸோ இந்த இன்டர் பர்சனல் ஸ்கில்ல தான் நம்ம அதிகமா வளர்த்துக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன கோல் செட் பண்ணணும். இப்ப நீங்க வந்துட்டு நான் ஒரு நாளைக்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ப்ராஜெக்ட்ட லேர்ன் பண்ணிட்டு வரீங்கன்னு வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்க அந்த ப்ராஜெக்ட்ட பத்தி நெறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, எடுத்த உடனே ஒரே நாள்ல அந்த புக்க படிச்சீங்கன்னா, அதுல இருக்கிற டாபிக் எல்லாமே உங்களுக்கு மனசுல பதிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப நீங்க சின்ன சின்னதா கோல் செட் பண்ணிக்கணுங்க. ப்ராஜெக்ட்டோட லெவலுக்கு ஏத்த மாதிரி ஈவன் நீங்க 20% அந்த ப்ராஜெக்ட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கூட போதும். அது உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களோட டார்கெட் நீங்க செட் பண்ணும்போது முதல்ல டார்கெட் செட் பண்ணணும். அப்புறம் செட் பண்ணக்கூடிய டார்கெட்ட சின்ன சின்ன போர்ஷனா வச்சுக்கணும். எடுத்த உடனே நான் வந்துட்டு 50 பேஜ் படிப்பேன், 100 பேஜ் படிப்பேன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. 4 பேஜ், 5 பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஃப்ரம் the small. அப்படி நீங்க கமிட் பண்ணும்போதே, நீங்க கமிட் பண்ண அதே லெவல் முடிக்கிறீங்களான்னு பார்க்கணுங்க. நெறைய பேர்கிட்ட இருக்கிற பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தயக்க நிலை போகணும் அப்படின்னு முடிவு எடுத்துருவாங்க. ஆனா அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றதுன்னு தெரியாது. சரி ஓகே, நான் யார்கிட்ட